அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கிற கூட்டம் இன்றைய நாள்ல நடைபெற்றிருந்தது. இதுல நிறைய ஆச்சரியமான நமக்கு தெரியாத பல தகவல்களை உத்தியோகபூர்வமா வெளியிட்டிருக்காரு. இலங்கையில இந்த புயலினால் அல்லது இந்த அனர்த்தத்தில் ஏற்பட்ட மண் சரிவுகளுடைய எண்ணிக்கை ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒன்று. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது முதல் ஐம்பது வருஷத்தை எடுத்துக்கொண்டால் கூட இத்தனை மண் சரிவுகள் இத்தனை வருட காலத்துல வந்ததில்லை. மூன்று முதல் நான்கு நாட்கள்ல ஆயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஒரு மண் சரிவுகள் நாட்டில ஏற்பட்டிருக்கு. மத்திய மலைநாட்டுல அதிகம், அதுலயும் கண்டி மாவட்டத்துலதான் அதிகளவான மண் சரிவு பதிவாகிருக்குன்னா பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு வருஷத்துல பெய்கிற மழை மூன்று நாட்கள்ல இந்த பிரதேசங்கள்ல பெஞ்சிருக்கு. இதன் காரணமாக பாரியளவான இயற்கை அனர்த்தங்களும் நொடிக்கு செகண்டுக்கு செகண்ட் மண் சரிவுகள் ஏற்பட்டிருக்கிறது என்றது ஆய்வுகள் மூலம் செய்மதி படங்கள் மூலமாக துல்லியமாக கணக்கெடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த விஷயத்தை இந்த நாள்ல அவர் வெளிக்கொண்டிருந்தாரு. அதோட பதினெட்டு லட்சம் பேரால நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. இன்னும் எண்பதாயிரம் பேர் இடைத்தங்கல் முகாம்கள், குறிப்பா தற்காலிக முகாம்கள்ல இன்னும் வசிக்கிறாங்க. அவர்களை மீள குடியமர்த்துவது தொடர்பான பலதரப்பட்ட ஆய்வுகள் இப்பொழுது நடந்து வருவதாக சொல்லப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இருக்கு. மக்கள் இப்பொழுது மலையக பிரதேசங்கள்ல குடியமர்த்தப்படுவதாக இருந்தா, இல்லாட்டி மீண்டும் பாதிக்கப்பட்ட மண் சரிவு ஏற்பட்ட பிரதேசங்கள்ல அவங்க வந்து அவங்கவங்களோட வீடுகள்ல இருப்பதாக இருந்தா கூட மீள் பரிசீலனை அல்லது மீளாய்வு செய்யப்பட வேண்டும். இதுவரைக்கும் நானூற்று தொண்ணூத்தி நான்கு இடங்களை தான் உத்தியோகபூர்வமா மீளாய்வு செய்யப்பட்டிருக்கு. இதுல நிறைய இடங்கள்ல மக்கள் வசிக்கவே முடியாதுன்ற அளவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான இடங்கள் பரிசோதனை செய்ய வேண்டியிருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. வருகின்ற மாதத்துக்குள்ள இந்த விடயங்கள் எல்லாம் முடி முடிக்கப்பட வேண்டும் என்ற கட்டளை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இப்பொழுது பரிசித்து பார்க்கப்பட்ட பல இடங்களுடைய பகுதிகளில் மக்கள் வாழவே முடியாத இடங்களாக நிறைய இடங்கள் அடையாளம் காணப்பட்டிருக்கு. அது வருகின்ற நாட்கள்ல என்னென்ன இடங்கள் அப்படின்றத தெரியப்படுத்தக்கூடியதாக இருக்கும். கம்பல புப்பரச வீதியில இருக்க ஒரு கிராமம், பெரிய கிராமம் அது. இதுல கிட்டத்தட்ட முன்னூற்றி இருபது குடும்பங்கள் வசிக்கிறாங்க. இன்றைக்கு அங்க கால் பண்ணி கழிக்கும் போது அங்க வந்த ஒரு குழு அல்லது உத்தியோகபூர்வமா அதை பரிசித்து பார்க்கறதுக்காக வந்த ஆய்வாளர்கள் சொல்லிருக்காங்க, இந்த கிராமத்துல இனி வசிக்கலாமா இல்லையா அப்படின்றது தொடர்பாக விரைவில் அறிவிக்கப்படும் அந்த மாதிரி. கிட்டத்தட்ட அவங்க நிறைய குடும்பங்கள் அங்கிருந்து வாடகை வீடுகளுக்கு வெளி ஊர்களுக்கு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் உருவாகி இருப்பதாக சொல்லப்படுது. காரணம்னா வீடுகள் முற்றுமுழுதாக வெடிச்சிருக்கு, நிலம் வெடிச்சிருக்கு, பாதைகள் வெடிச்சிருக்கு, மீண்டும் மண் சரிவு வருமா வராதான்ற சந்தேகம் இருக்கு. இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு தொடர்ச்சியாக மழை பெய்து கொண்டிருக்கு. இந்த மாதிரியான ஏராளமான ஆபத்துக்கள் தொடர்ச்சியாக மத்திய மலைநாட்டுல இருந்து கொண்டிருப்பதால இந்த மாதிரி பல இடங்கள் மக்கள் வசிப்பதற்கு ஏற்ற இடமாக இருக்காது அப்படின்றது மட்டும்தான் உண்மை. வரும் ஆய்வுகள், முற்று முழுதான கணக்கெடுப்புகள், எல்லாம் முடிந்ததுக்கு பிறகு பெரிய ஒரு அதிர்ச்சியான தகவல்களை நமக்கு கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக பெய்து வருகின்ற மழை முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கான மழை பெய்வதற்கான மண் சரிவுக்கான அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நாடு முழுவதும் முப்பத்தி ஆறு மணித்தியாலங்களுக்கு குறிப்பா வடக்கு கிழக்கு மத்திய மாகாணம் இந்த மாதிரியான சப்ரகமுவ ஆகிய பிரதேசங்கள்ல தொடர்ச்சியான மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக இன்றைக்கும் அதிகளவான மழை பதிவாகி இருக்கிறது. அதோட நான்கு மாவட்டங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஏழு பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை தொடர்ச்சியாக விடுக்கப்பட்டிருக்கு. இதுல மிக முக்கியமான ஒரு பிரதேசமான மாத்தளையினுடைய பிரதேசத்துல மாத்தளையில் இருக்கின்ற நானூறு குடும்பங்கள் மண் சரிவு அபாயம் இருப்பதன் காரணமாக உடனடியாக அந்த பிரதேசத்திலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்தெனிய அப்படின்ற மலை மாத்தளையில் இருக்கின்ற நகரத்துக்கு பக்கத்தில் இருந்த மலை வெடிப்பு தன்மை அதிகமாக இருப்பதன் காரணமாக பெய்து வருகின்ற மழையால இன்னும் மண் சரிவுகள் ஏற்பட்டால் அந்த மலைக்கல்லுகள் வெடித்து மக்கள் குடியிருப்புகளுக்குள்ள வரலாம் அப்படின்ற அடிப்படையில பல கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். அம்பொக்க, வலலுகல, குணுகல, ராவணக்கந்த போன்ற பிரதேசங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள். எனவே அங்கு மத்திய மலைநாட்டில் இருக்கிற பயணம் செய்யற அல்லது அங்கு வசிச்சு கொண்டிருக்கிற மீள் குடியேற உங்களோட சொந்த வீடுகளுக்கு போயிருக்கிற மக்களும் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்றதையும் வலியுறுத்தப்பட்டிருக்கு. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், காணாமல் போனவர்கள் தொடர்பாக இப்பொழுது தேடப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு கிழமை ஆகியிருக்கிறது. ஆஹ் ஏற்கனவே பேசப்பட்ட காணாமல் போனவர்கள் தொடர்பாக அரசாங்கம் என்ன முடிவெடுக்கப் போகிறது, அவர்களுக்கான மரண சான்றிதழ் கொடுப்பது தொடர்பான கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆஹ் இப்ப ஒரு புதிதான ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. அதாவது காணாமல் போன அந்த மண் சரிவின் காரணமாக அனர்த்தத்தினால் காணாமல் போனவர்கள் ரெண்டு கிழமைக்கு மேல அவர்களுடைய தகவல்கள் அவர்கள் கிடைக்கப்பெறவில்லை என்றால் அவர்களுக்கான மரண சான்றிதழை வழங்குவதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய நடைமுறை பொறுத்தவரையில ஒருவர் காணாமல் போனால் ஒரு வருஷத்துக்கு பிறகுதான் மரண சான்றிதழ் பொதுவாக வழங்குவாங்க. ஆனா இந்த மண் சரிவின் காரணமாக காணாமல் போனவர்களுக்கான இந்த நடைமுறையை மாற்றியிருக்கிறார்கள். எனவே இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. கடைசியில காணாமல் போனவர்கள் காணாமல் போனவர்களாகவே இருக்க போறாங்க. அவங்களுக்கான மரண சான்றிதழ் மட்டும்தான் மீதமாக போகுது அவங்களுடைய குடும்பங்களுக்கு. ஒரே குடும்பத்தை சேர்ந்த பலர் காணாம போயிருக்காங்க. இந்த மாதிரி பலதரப்பட்ட சோக கதைகள் நிறையவே இருக்கு. செய்திகளை நாங்க பாக்குறதையும் தாண்டி அந்த நிலங்களுக்கு போய் பார்க்கும்போது இன்னும் பல ஆச்சரியமான நாம தாங்கிக் கொள்ள முடியாத பல நிகழ்வுகள் அங்க இருக்கு பார்க்கும்போது. எனவே இந்த விஷயம் இந்த செய்தி ரெண்டு நாள்ல பார்க்கக்கூடியதாக இருந்தது.